மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம இரண்டு வார்த்தைகளை கொண்ட ஒரு திக்ரை பார்க்க போகிறோம். இந்த திக்ரை ஓதுங்க, அல்லாஹ் வாக்களித்ததாக இது இருக்குது. இதற்கு நபி அவர்கள் ஏராளமான சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. இதை ஓதுபவர்களுடைய துவாக்கள் மறுக்கப்படாமல் கபூலாகுது. துவாக்கள் மட்டும் இல்லை, இதுக்குன்னு ஒரு 5 சிறப்புகள் இருக்குது. அந்த 5 சிறப்புகளை கேட்டாவே நீங்கள் வியந்து விடுவீங்க, இப்படி ஒரு திக்ருக்கு இவ்வளோ சிறப்புகள் இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா நாம் ஓதக்கூடிய மற்ற எல்லா திக்ரையும் விட இலகுவான திக்ருனா இந்த திக்ரை சொல்லலாம். அதுலேயும் இந்த திக்ருக்கு அல்லாஹ் வந்து இம்மையிலையும் மறுமையிலையும் வானத்திலையும் பூமியிலையும் ஏராளமான பலன்களை கொடுத்துருக்கான். அதில் முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரை சொல்கிறாங்க சஹாபாக்கள்கிட்ட. சொல்லும் போது எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தா, கூப்பிட்டு கேட்குறாங்க ஆர்வம் மூட்டுவதற்காக. அல்லாஹிற்கு நம்ம தினமும் பேசக்கூடிய வார்த்தைகள்லேயே பிடித்த வார்த்தை எதுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம தினமும் எவ்வளவோ வார்த்தைகள் பேசுகிறோம், காலையிலேருந்து நைட்டு வரையும். அந்த வார்த்தைகள்லேயே நம்ம இந்த வார்த்தையை சொன்னால் மட்டும் அல்லாஹுக்கு ரொம்ப ஸ்பெஷல், அது ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கக்கூடிய வார்த்தை என்னன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. அப்போ சஹாபாக்கள் தெரியாது யாரை சொல்லலாம், நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன திக்ரு இந்த திக்ரு தான். அந்த திக்ரு தான் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. அல்லாஹ்விற்கு இதுதான் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்லேயே மிகவும் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து இரண்டாவது சிறப்பாக இதை எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தா, நாக்கில் சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமையான 2 வார்த்தை இருக்குது. அந்த 2 வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டா மீசான் தெராசில் அதிக நன்மையை நிரப்பக்கூடியதாக இருக்கும்னு சொன்னாங்க. சொல்லி இந்த திக்கிறதா சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல, ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அவ்வளோதான். ஆனால் இது மீஜான் தெராசில் மறுமை நாளில் ரொம்ப கனமானதாக இருக்குமாமா நன்மையில். அப்போ நம்மளுடைய நன்மை தெராசு கனமானாவே என்னாகும், மறுமையில் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். அதற்காக இந்த வார்த்தையை அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது சிறப்பாக, நாம் மட்டும்தான் இந்த திக்கரை ஓதுறோம்னு நினச்சக்கூடாது. வானத்தில் இருக்கிற பூமியில் இருக்கிற அனைத்துமே வந்து இந்த திக்கரை ஓதுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மரம் செடி கொடி விலங்குகள் மலக்குமார்கள்னு சொல்லி எல்லாருமே இந்த திக்கரை ஓதிட்டே இருக்கிறாங்க. அதாவது அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான் நாமெல்லாம் படைக்கப்பட்டோம். அப்படிதான் வந்து மரம் செடி கொடிகளும் படைக்கப்பட்டிருக்கு, அப்படிதான் ஜின்களும் படைக்கப்பட்டிருக்காங்க, மலக்குமார்களும் படைக்கப்பட்டிருக்காங்க. அப்படி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ்வை வணங்குறதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்காங்க. அதில் மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் மட்டும் அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கான்னா, தேர்ந்தெடுத்து வணங்கக்கூடிய அந்த விஷயத்தை கொடுத்துருக்காங்க. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சாய்ஸே இல்லை, அவர்கள் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவாங்க. அப்படி வணங்குறதுக்கு எல்லா நேரமும் வணங்கிட்டே இருக்கிறதுக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கான்னா அது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி தான். அப்படின்னா எல்லா நேரத்துலையும் அவங்க ஓதிட்டே இருப்பாங்க. மலக்குமார்கள் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்லிகிட்டே இருப்பாங்க. மரம் செடி கொடி விலங்குகள் எல்லாமே சொல்லிகிட்டே இருக்கும். நாம் தான் என்ன பண்ணுறோன்னா சொல்கிறதில்ல.
நாமளும் அதிகமாக சொல்லணும். உலகத்தின் அனைத்து வஸ்துக்களும் ஓதக்கூடிய ஒரே வார்த்தையாக இந்த வார்த்தை இருக்குது. எவ்வளோ அல்லாஹ்விற்கு பிடிச்சிருந்தா இந்த வார்த்தையை தேர்ந்தெடுத்து எல்லாரையும் ஓதறக்கு கட்டளையிட்டிருப்பான். சுபஹானல்லாஹ். அதுவும் மலக்குமார்கள் ஓதிட்டே இருப்பாங்களாமா. அப்போ இந்த வார்த்தைக்கு இதை தவிர வேற என்ன சிறப்பு சொல்ல வேண்டும்? எல்லாரும் ஓதக்கூடிய இந்த வார்த்தை நாமளும் அதிகமாக ஓதணும். அதே மாதிரி அடுத்த சிறப்பு என்ன தெரியுங்களா? இதை ஓதுவதனால 100 முறை ஓதிட்டா ஒரு நாளைக்கு அவ்வளோதான், உங்களுடைய கடல் நுரையளவுக்கு பாவங்கள் செய்து வச்சுருந்தா கூட அதை அல்லாஹ் மன்னிச்சிருவான். யாருமே கடல் நுரையளவுக்கு பாவம் செய்ய மாட்டோம், இருந்தாலும் அந்த அளவுக்கு இருந்தால் கூட மன்னிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அதை சிறப்பித்து கூறுவதற்காக இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. நம்ம பார்த்துருப்போம், உஹது மலையளவுக்கு கடன் இருந்தாலும் அடைக்கப்படும்ட்டு. அப்படின்னா உஹது மலையளவுக்குலாம் யாரும் கடன் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த துவாவுடைய சக்தியை சொல்வதற்காகவே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஹதீஸ்களில் வரும்போதே அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட கடன் இருந்தாலும் அளிக்கப்படும், இந்த அளவுக்கு பாவம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து மன்னிக்கப்படும்னு சொல்லி அதை வந்து சிறப்பித்து கூறியிருக்காங்க. அப்போ நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதே மாதிரி இதை ஓதிவிட்டு நம்ம துவா செய்தோம்னா அல்லாஹும் மறுக்க மாட்டான். ஏன்னா இது அல்லாஹிற்கு மிகவும் பிடித்த வார்த்தை, அல்லாஹுவை புகழ்வதிலே சிறந்த வார்த்தையாக இருக்குது. அதனால தான் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளிலே இது சிறந்த வார்த்தையாக இருக்கிறனால சிறந்த திக்ராக இதை எடுத்து நம்ம ஓதிவிட்டு துவா செய்யணும். சிலர்லாம் வந்து சில திக்ருகளையும் துவாக்களையும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ரொம்ப நிறைய சிறப்பு சொல்லியிருக்காங்க, அது தொழுகை இல்லாமல் ஓதக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. திக்ருகள், துவாக்கள், இஸ்முகள் இதெல்லாம் நீங்கள் தொழுகை இல்லாத போதும் ஓதிக்கலாம், ஒழு இல்லாத போதும் ஓதிக்கலாம். அதுலேயும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், வேலை செய்யும் போதே என்ன பண்ணலாம், ஓதிட்டே இருக்கலாம். நம்ம வந்து அதிகமான நேரம் ஃப்ரீயாக இருக்க மாட்டோம், வேலையில் தான் இருப்போம். அதனால வந்து வேலை செய்யும் போது, கூட்டும் போது, துணி துவைக்கும் போது, இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே செய்யக்கூடிய வேலைகளுக்கெல்லாம் நம்ம ஓதிக்கலாம். பிரயாணத்தில் இருக்கும் போதெல்லாம் என்ன பண்ணலாம், இந்த திக்ருகளை அதிகமாக நியத்து ஓதுங்க. உங்கள் தேவையை நிறைவேறுவதற்காக இந்த திக்ரை ஓதி நீங்கள் துவா செய்து பாருங்கள். அது எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சீக்கிரமே அல்லாஹ்விடத்துலேருந்து பதில் வரும். அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்த வார்த்தையாக இருக்கிறனால நாமளும் இதை நேசித்து அதிகமாக சொல்லணும். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.